இன்மை நீக்கி இனிமை சேர்க்கும் இயல்பின் மொழி தமிழ். வணக்கம். இது உங்கள் அபிமான திருக்குறள் நேரம். நம் குரல் திருக்குறள். திருக்குறள் வித் இங்கிலீஷ் கப்லெட்ஸ் வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. அதிகாரம் எண் எண்பத்து ஆறு, இகல். Chapter eighty six, hatred. பகல் கருதி பற்றா செயினும் இகல் கருதி இன்னா செய்யாமை தலை. வேற்றுமையை அதிகரிக்க எண்ணி வெறுக்கத் தகுந்த செயல்களை ஒருவன் செய்த போதிலும் பதிலுக்கு அவனுக்கு தீங்கு எதையும் செய்யாமல் இருப்பதே உயர்ந்த குணமாகும். Rouse not hatred and confusion, though foes provoke disunion. To increase the enmity and difference of opinion, if someone do the hateful activities, not to do any revenge as return is the great attitude.